ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் நா ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. நியஸ்த கிரீடினகோ பாலோ ஜடவத் தன்மனஸ்தயா கிருஷ்ணகிரக கிரகீதாத்மா ந வேத ஜகத் ஈத்ருஷம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா தமது குழந்தை பருவத்தின் துவக்கத்திலிருந்தே குழந்தைத்தனமான விளையாட்டுப் பொருள்களில் விருப்பமற்றவராக இருந்தார். உண்மையில் அவற்றை ஒரேடியாக விட்டுவிட்ட அவர் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்து மௌனமாகவும் ஜடமாகவும் இருந்தார். அவரது மனது சதா கிருஷ்ண உணர்வில் பாதிக்கப்பட்டிருந்ததால் புலன் இன்ப செயல்களில் முழுமையாக ஆழ்ந்துள்ள உலகம் எப்படி இயங்குகிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதோட எக்ஸ்பிளனேஷன் பாதி போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பிரகலாத மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணர் என்னும் பரம கிரகத்தினால் பீடிக்கப்பட்டு ஜட உலகை பற்றி நினைக்க முடியாமலும் கிருஷ்ண உணர்வில்லாமல் வாழ முடியாமலும் இருந்தார். இதுவே மகாபாகவதற்குரிய ஒரு மிகச்சிறந்த அறிகுறியாகும். ஒருவன் கிருஷ்ணருடைய பகைவனாக இருந்தாலும் மகாபாகவதர் ஒருவர் அவனையும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டுள்ளவனாகவே காண்கிறார். மற்றொரு உதாரணம், காமாலை கண்களுக்கு எல்லாம் மஞ்சளாகவே தெரிகின்றன. அதுபோலவே ஒரு மகாபாகவதருக்கு தன்னை தவிர மற்ற அனைவரும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. பிரகலாத மகாராஜா எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பரம பக்தர் ஆவார், மகாபாகவதர் ஆவார். அவருக்கு இயற்கையான பற்றுதல் நைசர்கிகி ரதி என்று அவருக்கு இயற்கையான பற்றுதல் இருந்தது என்று முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணரிடமுள்ள இத்தகைய இயற்கையான பற்றுதலின் அடையாளங்கள் இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. பிரகலாத மகாராஜா பிரகலாத மகாராஜா ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் அவர் சிறுவர்களுக்கே உரிய விளையாட்டில் ஆர்வம் கொள்ளவில்லை. விரக்திர் அந்யத்ர சக. ஒருவர் பௌதீக செயல்களில் உள்ள விருப்பத்தை முழுமையாக இழந்து விடுவதே பக்குவமான கிருஷ்ண உணர்வின் அறிகுறியாகும் என்று ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் நாற்பத்தி இரண்டு குறிப்பிடுகிறது. ஒரு சிறுவனுக்கு விளையாட்டை விட்டு விடுவது சாத்தியமற்ற ஒன்றாகும். ஆனால் பிரகலாத மகாராஜா முதல் தரமான பக்தி தொண்டு நிலையில் இருந்ததால் அவர் எப்போதும் கிருஷ்ண உணர்வெனும் சமாதியிலேயே ஆழ்ந்து இருந்தார். பௌத பௌதீகவாதி ஒருவன் எப்போதும் பௌதீக லாபத்தை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருப்பது போலவே பிரகலாத மகாராஜனை போன்ற மகா பாகவதர் ஒருவர் எப்போதும் பகவான் கிருஷ்ணரை பற்றிய சிந்தனையிலேயே ஆழ்ந்து இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகஷ்பு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.